அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இன்ஷா அல்லாஹ், யா அல்லாஹ் ரமலானை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். யா அல்லாஹ் அந்த ரமலானை நல்ல முறையில் எங்களுக்கு கிடைத்து எல்லா நோன்பு நோற்று எல்லா தராவியாக்கும் தொழுது தஹஜ்ஜத் வேளையிலே அதிகமாக துவா செய்து இஃப்தாருடைய நேரத்தில் அதிகமாக துவா செய்து குர்ஆனை அதிக அதிகம் முடிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த உரிவன். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இந்த ஷாபான் மாசத்துடைய இறுதி ஜும்மாவாகவும் ரமலானை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஜும்மாவாகவும் இன்றைய ஜும்மா நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறப்பான இந்த ஜும்மா இன்ஷா அல்லாஹ் சவுதியில் இன்று பெற பார்த்து அவங்களுக்கு நோன்பாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஷாபானுடைய இறுதி ஜும்மாவும் சிறப்பான ரமலானுடைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஜும்மாவாகும் நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஜும்மாவை நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து இஸ்லாம் சமுதாய மக்களுக்கும் இந்த ஜும்மாவுடைய எல்லா சிறப்புகளும் பர்க்கத்துகளும் வழங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இன்றைய எல்லோரும் நாம் எல்லாம் ரமலானை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பார்த்தா நாம் எல்லாம் சொல்லக்கூடிய துவாவை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பார்த்து ஓதி அந்த ரமலானை அல்லாஹ் சிறப்பான முறையில் ரமலான் நமக்கு தருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நிறைய நம்ம பார்க்கிறது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. பிறையை பார்த்து தெரிஞ்ச உடனே கேள்விப்பட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி வத்தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்லா ரப்புனா வ ரப்புக்கல்லாஹ் என்ற அந்த அழகான பிறை பார்க்கக்கூடிய அந்த துவாவை நாம் எல்லாம் ஓதி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இந்த ரமலானை நாம் எல்லாம் நல்ல முறையிலே அந்த ஒரு நாளை சிறப்பான அந்த நாளை பார்த்து நம்ம முதலாவது நாளை தராவியை நம்ம பார்த்து பிறையை பார்த்து நம்ம தெரிஞ்சோம் என்று சொன்னால் அந்த நாளிலே சிறப்பான ஒரு நாள் ஆரம்பமாக சொல்கின்றார்கள். அவ்வளோ சிறப்புமிக்க அந்த நாளிலே வருடம் பூராவுமே அந்த மாதம் பூராவுமே ஒரு ரஹ்மத் இறங்கக்கூடிய அல்லாஹுடைய பார்வை ரஹ்மத்தான பார்வை பார்க்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது என்று நமது இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகின்றார்கள்.
பக்கத்து அசாப லைலத்துல் கத்ரி மின் ஹல்லின் வாஃபிர் சொல்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அந்த அழகான பார்வை நல்லறையிலே ரஹ்மத்தான அல்லாஹுடைய பார்வை பார்க்கிறான். அந்த நேரத்தில் நாம் எல்லாம் முதலாவது பிறையை பார்த்து தராவியா தொழுது குர்ஆனை ஓதி அந்த நாளை ஹயாத்தா ஆக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அது அப்படியே நம்மளை ரஹமத்தை தந்து அது அந்த சிறப்புக்குரிய அந்த லைலத்துல் கத்ர் ராவுடைய சிறப்பும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது நோம்பிலே அல்லாஹ் அது அந்த பர்க்கத்தை தருகிறான் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். எனவே முதலாவது நாள் நம்ம வந்து பாராமுகமாக விட்டு விடாமல் அது அசால்ட்டாக விட்டு விடாமல் அடுத்த நாள் தராவியாக பார்த்துக்கலாம் என்று நம்ம அசால்ட்டாக விடாமல் நாமெல்லாம் நல்ல முறையை முதலாவது நாள் சிறப்புக்குரிய நாள் அந்த லைலத்துல் கத்ர் ராவு ஆரம்பமான நாள் குர்ஆன் இறங்கிய மாதம் சிறப்பு வாய்ந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரமதான் அவ்வளோ சிறப்புமிக்க அந்த ரமதானை நல்ல முறையிலே அல்லாஹுடைய பார்வை நம்முடைய இபாதத்தை ஒன்று சேர்ந்து தொழுகின்ற பொழுது நம்முடைய எல்லா துவாக்களும் கபூலாகக்கூடிய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பொழியக்கூடிய மக்ஃபிரத்து பொழியக்கூடிய அழகான அந்த தினத்திலே நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது அந்த ரமலானிலே நம்ம எல்லாம் துவா செஞ்சு யா அல்லாஹ், அல்லாஹ் இடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தௌபா செய்த அழகான அந்த தௌபாவுடைய துவா. யா அல்லாஹ் ரப்பனா ஸலம்னா அநீதி செய்துவிட்டேன், அன்ஃபுஸனா எனக்கு தனக்குத்தானே நான் அநீதி செய்து விட்டேன், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் பாவமெல்லாம் நீ மன்னித்து வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ் ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ் பாவம் மன்னிக்காவிட்டால் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவேன் என்று சொல்லக்கூடிய அழகான ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதிய அந்த தௌபாவுடைய அந்த பாவம் மன்னிப்புடைய துவா அதிக அதிகமாக ஓதுவது. அது மாதிரி லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அழகான நாமெல்லாம் துவாவை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதக்கூடிய அந்த துவாவை நம்ம அதிகப்படுத்தி ஓதுவது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய சிறப்பான அந்த துவா, அந்த தௌபாவான லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் ஓதக்கூடிய அந்த துவாவை அதிகப்படுத்தி ஓதுவது. அது மாதிரி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி என்று சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபாரான அந்த தௌபாவுடைய அந்த இஸ்திக்ஃபாரை அதிக அதிகமான இஸ்திக்ஃபாரை ஓதிக்கொள்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அழகான ஒரு நம்மை நோக்கி வரக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டு அந்த மாதத்தை முதலாவது நாளை நம் உறுதிமொழி எடுத்துக்கொள்வது. யா அல்லாஹ் உனக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை செய்கிறோம் என்று சொன்னால் எத்தனையோ நம்ம கூட இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த நோவு மாதம் கிடைக்காமல் நம்மை விட்டு இறந்து போய்விட்டு அல்லாஹ் அவங்களுடைய கபரெல்லாம் வெளிச்சமாக்கி தருவானாக. நோம்பாளிய ரமதானுடைய அந்த பொருட்டால் எல்லா கபராளிகளையும் விடுதலை செய்கிறேன் என்று சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு. ரமதான் என்று சொன்னால் பாவம் கரிக்கக்கூடிய அந்த மாதம், எல்லோருடைய பாவங்களையும் கரித்து இறந்தவன் அவங்களுடைய பாவங்களை கரித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன்னால் இறந்தவன் எல்லா கபராருடைய பாவங்களையும் மன்னித்து பெற்றோர்கள், உற்றார், நண்பர்கள், சகோதரர்களுக்கு உணவளித்த எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து எல்லோரும் கபரை யா அல்லாஹ் சொர்க்க பூந்தோலையாக ஆக்குவாயாக. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான யா அல்லாஹ் அந்த நாளை எங்களுக்கெல்லாம் கிடைத்தது, ரமதானை கிடைக்கப்பெற்றதே, உனக்கு ஆயிரம் நன்றி கண்டு செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், உனக்கே சுக்குரு, எல்லா சுக்குரும் உனக்கே கூடானது. அது மாதிரி அந்த கிடைத்த நாளில் யா அல்லாஹ் எல்லோருக்கும் எல்லா நோன்பு வைப்பதற்காக வேண்டி நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம். ரஹ்மானே, ஒரு நோன்பும் விடாமல் எல்லா நோன்புகளையும் சக்தியுடனே நோய் நொடி இல்லாத, பயணம் இல்லாத, பலவிதமான பிரச்சனைகள் வராமல் எல்லா நோன்புகளும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹுவே எல்லா நோன்பு 30 நோன்பும் கிடைத்து வைக்கக்கூடிய சௌபாக்கியத்தை யாழ் எங்களுக்கு தருவாயாக என்று நம்ம எல்லாம் உறுதிமொழி எடுப்போம். அது மாதிரி அழகான முறையிலே குர்ஆன் இறங்கப்பட்ட அந்த ஓதக்கூடிய அந்த தராவியா தொழுகை 30 நாளும் எல்லா தராவியும் தொழுதக்கூடிய அந்த பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தருவாயாக அல்லாஹுவே. அது மாதிரி 5 நேர தொழுகையும் பரதான நேரங்களில் விடாமல் ஏதோ ஒரு பள்ளியில் எங்கே முடியுமோ அங்கே தொழுகக்கூடிய பரத தொழுகை தொழுது அந்த 30 நாளும் பரத தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹுவே எங்களுக்கு தருவாயாக என்று அல்லாஹ் இடத்துல இந்த உறுதிமொழியை சபதம் எடுத்துக்கொள்வோம். ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா உறுதிமொழியை நீ கபூலாக்கி தருவாயாக. அது மாதிரி யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த 30 நாளுடைய தஹஜ்ஜுடைய தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. சகருடைய அந்த பரக்கத்தான அந்த நேரத்தில் நாம் எல்லாம் தஹஜ்ஜத்து தொழுது அல்லாஹ் இடத்தை ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் துவா கேட்கக்கூடிய எல்லா தேவையும் கேட்கக்கூடிய அந்த நாளில் எப்போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழே வானத்தில் வந்து நம்முடைய எல்லா தேவைகளையும் கபூலாக்கிறேன் என்று சொல்கிறார். குறிப்பாக அந்த ரமதான் மாதம் அந்த சகருடைய பரக்கத்தான நேரம் தஹஜ்ஜத் நேரத்திலே குறிப்பாக நம்ம 30 நாளும் துவாக்களை கேட்ட நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி தருவானாக. அது மாதிரி இஃப்தாருடைய நோன்பு இருக்கக்கூடிய நேரம் ஒரு 6:34 மணி 6:34க்கு நோன்பு இருக்கக்கூடிய அந்த இஃப்தாருடைய நேரம் இருக்குன்னு சொன்னால் நம்ம 6:15க்கே துவாவுக்காக வேண்டி தயாராகுவது. 6:15க்காக வேண்டி நம்ம என்ன செய்ய வேண்டும்? அந்த கஞ்சியை முறைச்சு முறைச்சு பார்க்காம, வடை சாப்பிட்றதுல பார்க்காம, பேசாமல், நேரங்களை பேசி கழித்து விடாமல், அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்க்காம நம்ம கையை ஏந்தி நம்முடைய தேவைகள்லாம் துவாவுக்காக வேண்டிய தியாகம் செய்வது. சைத்தான் விட மாட்டான், ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான், ஏதோ சண்டை போட்டே கொண்டு எனக்கு அது இல்லை, எனக்கு வடை கிடைக்கல, எனக்கு பஜ்ஜி கிடைக்கல, எனக்கு தண்ணி கிடைக்கல சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்? அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம துவா கேட்டு பெறக்கூடிய அந்த நாள் ஏன்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய சிறப்பு, ஹஜ்ஜுடைய காலங்களில் துவா எப்படி கபூலாகுமோ அப்படிப்பட்ட சிறப்பு அந்த நோன்பு இருக்கக்கூடிய நேரம் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் எனக்கு நமக்காக வேண்டி சிறப்பான நாளை தருகிறான்.
அப்போ அந்த ஹஜ்ஜுடைய சிறப்பு, ஹஜ்ஜுக்கு போய் துவா கூடிய சிறப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குமா? எனவே தான் அந்த உம்ராவுடைய அந்த நாள், உம்ரா செய்யக்கூடிய இந்த உம்ரா கூட நோம்பு நாளில் ஹஜ்ஜுடைய சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்குறானோ. ஏராளமான நபர்கள் சகோதரர்கள்லாம் போய்விட்டார்கள் ஹஜ்ஜுக்கு, அந்த உம்ராவுக்கு போய்விட்டார்கள். நோம்பிலே உம்ரா செய்து அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடனே ஹஜ்ஜு செய்யக்கூடிய கூலி அல்லாஹ் தஆலா தருவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இந்த ரமலான் வசதி உள்ளவங்க செய்கிறாங்க, வசதி உள்ளவங்க நம்மளை போய் ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ நிறைய இப்போ நம்ம சகோதரர்கள் போய் துவா செய்கிறாங்க, துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் அவருடைய அந்த பணிகளை லேசாக ஆக்கி அவங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய கூலி வழங்குவாங்க. நமக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கி எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த நோன்பு வரக்கூடிய நேரம், அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம், தராவியுடைய நேரம், இதெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம். அவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் விழுந்து விடாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பான அந்த நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக்கு தருவானா. நம்ம எல்லாம் சபதம் எடுப்போம். அது மாதிரி நோன்பு வைத்து விட்டு யாரிடத்துலையும் புறம் பேசாமல், பிறரை பற்றி குறை சொல்லாமல், யாரையும் நம்ம பேச என்ன செய்யக்கூடாது, சண்டை சச்சரவு போடாமல், உறவு முறைகளை பேணி நற்குணத்தோடு நம்ம வாழக்கூடிய சௌபாகியம் தருவானா. ஏன்னா அந்த நோன்பு மாதத்து பசியில் கோபம் அதிகமாக வரும். அப்போ அந்த நேரத்தில் அனசாயும் நான் நோம்பாளி என்று சொல்லி கோபத்தையெல்லாம் நம்ம வந்து அப்படியே வெண்டு விழுங்கி நம்ம என்ன செய்ய வேண்டும், அழகான நற்குணத்தோடு எல்லோரும் சண்டை சற்று போடாமல் நல்ல முறையிலே அந்த 30 நாளும் யா அல்லாஹ் நாங்கள் இருப்போம் என்று உறுதிமொழி எடுப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது மாதிரி கடைசி 10 ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய நிய்யத்து அல்லா இடத்துல அந்த ஈத்திகாஃப்னு சொன்னால் அவ்வளோ சிறப்புமிக்க அந்த ஈத்திகாஃப் நோம்பு நாளில். அப்போ அந்த இத்திகாஃபும் யா அல்லாஹ் நாங்கள்லாம் இருக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது மாதிரி நம்ம எல்லாம் ஜக்காத்து கடமை உள்ளவங்க அந்த கணக்கிட்டு ஜக்காத்துகளை வழங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் கொடுப்பானாக, கொடுப்பேன் என்று உறுதிமொழி எடுப்போம். அது மாதிரி ஜக்காத்து கொடுக்க முடியாதவங்க நம்மளை 20,000 ரூபா, 10 ரூபா, 30,000 ரூபா நம்ம சம்பாதிக்கக்கூடியவங்க ஒரு 3 ரூபா 4 ரூபா அந்த மாதத்தில் எடுத்து விட்டு ஏழை எளியோருக்கு நம்ம வந்து தர்மம் செய்வது, தான தர்மம் செய்வது. ஒரு 5 ரூபா ஒரு 10 ரூபா சாதா சீதா மக்கள் அப்படி எடுத்து வச்சு நம்ம எவ்வளோ காசு நமக்கு பத்தாது. எனவே அந்த காசு ரமலானுடைய அந்த சிறப்புகளை கருதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்றை போன்று தான தர்மம் செய்யக்கூடிய அந்த நாள் அவ்வளோ சிறப்புமிக்க அந்த எக்கச்சக்கமாக நன்மை தரக்கூடிய அந்த ரமலான் நாள். அப்போ நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் 2000 3000 5000 நம்ம காசு தனியாக ஒதுக்கி வச்சு ஏழை எளியோருக்கு அது அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய சபதம் எடுப்போம். இன்ஷா அல்லாஹ். நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்து தருவானாக என்று அல்லாஹ் இடத்துல நம்ம என்ன செய்வோம், நம்ம உறுதிமொழி எடுப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அது மாதிரி ரமலான் முடிந்ததுக்கு பிறகும் ரமலானை போன்றே எல்லா நாளும் நாம் தக்வாவோடும் இஹ்லாஸோடும் பேணுதலோடும் நம்ம இருப்பதற்கு, தக்வாதாரி ஆகுவதற்கு ஐவேளை விடாமல் மீதமுள்ள 11 மாதமும் கடைபிடிக்கக்கூடிய ரமலானாக அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வபல்லிக்னா ஷஹ்ரு ரமலான். அல்லாஹுவே, ரஜப ஷாபான் எங்களை பரக்கச் செய்தை போன்று ரமலானை அடையக்கூடிய பாக்கி தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் எல்லா காலங்களிலேயும் ஒரு நிமிடம் கூட நம்ம வந்து வீணாக்காம, அந்த ரமலானை வீணான நேரம் கழித்து விடாமல், பேசி கழித்து விடாமல், நம்ம வந்து வீணான பொழுதுபோக்களை கழித்து விடாமல் அல்லாஹுடைய குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. குர்ஆன் அதிகமாக ஓதி ஹத்தம் முடிப்பதற்கும் நம்ம அல்லாஹ்விடத்திலே நம்ம கோரிக்கை வைப்போம், சபதம் எடுப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த குர்ஆனையும் பூரா நாட்களிலேயும் ஓதக்கூடிய சிறப்பையும் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. அந்த ரமலானை வருக வருக என்று நம்ம வரவேற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலானை சீரோடும் சிறப்போடும் சந்தோஷகரமான முறையிலே யா அல்லாஹ் ரமலானை மகிழ்ச்சியுடன் நாங்கள் எல்லோரும் முஸ்லீம்கள் சமுதாய மக்கள் எல்லோரும் 200 கோடி மக்கள் இந்த ரமலானுக்காக வேண்டி சந்தோஷமான முறையிலே எல்லோரும் என்ன செய்கிறோம், பள்ளியாசலெல்லாம் சுத்தமாக வெயிட் வாஷ் பண்ணி சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி நம்ம சுத்தமான முறையில் வைத்து வீடுகளையும் நல்ல என்ன சொல் இந்த சுத்தப்படுத்தி நினச்சூழி என்று சொல்லக்கூடிய அந்த நோம்புக்காக நினச்சி எல்லா வீடுகளையும் தொடச்சி சுத்தப்படுத்தி அந்த ரமலானை வருக வருக வருகக்கூடிய நாளில் இந்த நாளை இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தும் அல்லாஹ்வுடைய உதவியும் வேறு உபகாரமும் நமக்கு தந்த உரிவானாக. நிறைய சகோதரர் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, வரக்கூடிய ரமலானுடைய போட்டா எங்களுடைய எல்லா நோயோடிகளை, குறிப்பாக எங்களுடைய பெற்றோருடைய, உற்றார்களுடைய, உறவினர்களுடைய, மஹல்லாவாசி எல்லா நோயோடிகளையும் அப்புறப்படுத்தி ஆரோக்கியத்தந்து எல்லா நோன்புகளையும் வைத்து எல்லா தராவியங்களும் தொழுத்து எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி, எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து எங்களுக்கு நற்காரியங்கள் செய்யக்கூடிய நோன்பு நோக்கக்கூடிய எல்லா பாக்கியத்தையும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.